Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சிந்தனையை கட்டுங்கள், சீர் பெறுவீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 102வது சங்கீதம் 13, 14 வசனங்கள். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. 15வது வசனம், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். தேவ மக்களே, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு பல சமயங்கள் நாமே தடையாக இருக்கிறோம். ஜெபிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம், கூடவே சந்தேகம். என்னது அது? நம்முடைய விசுவாசம் போதுமானதாக இல்லையோ? நமக்கு செய்வாரா? நாம் தான் தொடர்ந்து சிரத்தையாக அதிகாலையில் அவரை தேடுவதில்லையே, வேதம் ஒழுங்காக வாசிப்பதில்லையே. இதில் ஒரு ஒழுங்கை கொண்டு வந்தோம், பின் விட்டுவிட்டோம், மறுபடியும் ஆரம்பித்தோம், மறுபடியும் விட்டுவிட்டோம். ஆண்டவர் இதையெல்லாம் கணக்கில் வைத்து விடுவாரோ? நாம் கேட்டது அவர் சித்தத்தில் இருக்கிறதோ இல்லையோ தெரியவில்லையே என்று இப்படி பல கேள்விகள், எழுந்த சந்தேகங்கள், இதனால் விளைந்த சோர்வோடு அவ நம்பிக்கையோடு பேசுதல், இவைகள்தான் தடைகள். கர்த்தர் நம்முடைய கிரியைகளை, செயல்களை, ஆவிக்குரிய காரியங்களுக்கும் மதிப்பெண் கொடுத்து அதன் அடிப்படையில் ஆசீர்வதிப்பவர் அல்ல அல்ல. மார்க்கு போட்டால் சில சமயங்களில் மைனஸில் தான் போகும். மக்களை திடன் கொள்ளுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நாம் முழுக்க முழுக்க நம்முடைய செயல்களை, கிரியைகளையே சார்ந்து இருந்தால், நாம் செய்வதையே சார்ந்து இருந்தால், நாம் பழைய ஏற்பாட்டு காலத்து விசுவாசி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ் வந்து விடுகிறோம். புதிய ஏற்பாட்டில் வாழ்ந்தாலும் கிருபையின் காலத்தில் வாழ்ந்தாலும் நாம் அதற்குள் நுழைந்து கொள்கிறோம். இயேசு நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து விடுதலையாக்கி விட்டார், சுதந்திரம் கொடுத்து விட்டார், தேவ கிருபைக்குள் நம்மை கொண்டு வந்து விட்டார். அது மட்டுமா, ஆபிரகாமுக்கு உண்டான அத்தனை ஆசீர்வாதம் நமக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக பெற்றுக்கொள்ளும் சிலாக்கியம் கிடைத்தது. எப்படி? விசுவாசத்தினாலே. விசுவாச மார்க்கத்தார் தான் ஆபிரகாமின் பிள்ளைகள், அவர்களுக்குத்தான் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். காணாதிருந்து விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். அது மட்டுமா, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அனைத்திற்கும் நாம் உரிமைதாரர்களாக மாறிவிட்டோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசியுங்கள் தயவு செய்து. உங்களுக்கு இருக்கும் இந்த விசுவாச பலன் போதும். உங்கள் பக்தியை சந்தேகப்படாதீர்கள். ஒரு வீட்டில் தகப்பன் பிள்ளைக்கு உள்ள உறவில் தகப்பனும் பிள்ளையும் மாறி மாறி மார்க்கு போட்டு கொண்டா இருக்கிறார்கள். பிள்ளை பெற்றோரின் பாசத்தை மீது சந்தேகப்படுகிறானா? இல்லையே, அவர்கள் சேர்த்து வைப்பதெல்லாம் எனக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியும். இதைத்தான் ஆண்டவர் லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் 11-13 வரை நம்மை பார்த்து கேட்கிறார். மேலே தலைப்பு செய்தியில் கொடுத்த வசனங்கள் சங்கீதம் 102 13வது வசனம் எதை சுட்டுகிறது? நம்முடைய ஜெபம். 14வது வசனம் எதை சொல்லுகிறது? அவருடைய பதில். நம்முடைய ஜெபம் அவருடைய பதில், நம்முடைய விசுவாசம் அவருடைய கிருபை.
இது இணைந்தால் போதும். முறுமுறுக்கும் இடத்தில், அவிசுவாசம் இருக்கிற இடத்தில் கிருபை வேலை செய்யாது. கிருபைக்கு அளவே இல்லை. காலைதோறும் புதிய கிருபை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறந்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று அவர் வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். அப்படி சொன்னால் அவர் மாற்றிக்கொள்வாரா? நம்ம டிமாண்ட் பண்ணி கேட்கலாமே, அப்பா நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்களே, எனக்கு கிருபை கொடுங்க, ஏன் கிருபை நிறுத்தின்னு கேட்கலாமே. நிறுத்தவே மாட்டார். கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்றுதானே சொன்னார். இந்த கடுகு விதையளவு விசுவாசத்தை நம்மால் பெருக்கி காட்ட முடியும். எப்படி? முதலில் நமது சிந்தனையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதை நாம் தான் ஜெபிக்க வேண்டும். ஆம், ஜெபிப்பேன், பெற்றுக்கொள்வேன், நான் எல்லாவற்றிலும் சுகமாய் வளமாய் வெற்றியோடு வாழ்வது எங்கள் அப்பாவுடைய சித்தம்தான், இயேசுவின் சித்தம்தான். நீதிமொழிகள் 23:7 வாசியுங்கள். உறுதியாக எண்ண வேண்டும். உங்களது எண்ணம் எப்படியோ சிந்தனை எப்படியோ அப்படித்தாங்க உங்கள் வாழ்வு அமையும். வேற உங்களுக்கே தெரியும் உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். எப்படி தெரியும்? உங்கள் சிந்தனை அது உங்களுக்கு தெரியும் அல்லவா? இப்படி உங்கள் சிந்தனையை திடப்படுத்தியவுடன் உள்ளூர இருக்கும் தேவ சமாதானம் உங்களை நிரப்புகிறது. அதுவும் ஒளிந்து கொள்வதில்லை. இப்போது தேவ சித்தத்தோடு இணைந்து கொண்டீர்கள். அதையே பேசுங்கள். காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யோவான் 20:29. பின் சமாதானமாக ஒருவித நிறைவோடு உங்களது வேலையை பாருங்கள். சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உதவி செய்வது இல்லை. நான் பலமுறை இதை எழுதிக்கொண்டே சொல்லிக்கொண்டே வருகிறேன். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எதை செய்கிறோமோ அதை கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும், தெளிவாக செய்ய வேண்டும். என்ன வேலை அதை பற்றி கவலை இல்லை. அந்த வேலை உண்மை இருக்க வேண்டும், அதை சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். முழுக்க முழுக்க அவரது இரக்கம் கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். அவரது அன்பிலே நிலைத்திருங்கள். அந்த அன்பு போய் போய் வருகிறது அல்ல. அவனவன் வாயின் பெலனால் அவனவன் வயிறு நிரம்பும் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்தை வாசியுங்கள். வாயின் வார்த்தைகளினால் எப்படி நீதிமான் பெற்றுக்கொள்கிறான், பிழைக்கிறான் என்பதை காட்டுகிறது. அந்த அன்பிலே நான் நிலைத்திருக்கிறேன். இந்த அன்பு என்னை பரிபூர்ணமாய் மாற்றுகிறது. இல்லை என்ற நிலையிலிருந்து இருக்கிறது என்ற நிலைக்கு என்னை கொண்டு வருகிறது என்பதை காட்டுவதுதான், நம்புவதுதான் அவரை தேடுதல், ஆராதனை செய்தல், ஸ்தோத்தரித்தல், வேதம் வாசித்தல், தியானித்தல். இவை நம்முடைய நன்மைக்காகத்தான் நாம் செய்கிறோம். நீங்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவர் பெரியவர் தான். நீங்கள் ஆராதித்தாலும் ஆராதிக்காவிட்டாலும் அது ஆராதனைக்கு அவர் உரியவர் தான். நீங்கள் ஆராதிப்பது, துதிப்பது, ஸ்தோத்தரிப்பது நீங்கள் அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறீர்கள் என்பதை காட்டுவதாகும். அவருடைய சமூகத்துக்குள் இருக்கிறீர்கள் என்பதை காட்டுவதாகும். அவருடைய பிள்ளை என்பதை காட்டுவதாகும். இது நம்முடைய நன்மைக்காக செய்கிறோம். நம்மை அழைத்ததின் நோக்கமே நாம் அவருடைய அன்பிலே கிருபையிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த அன்பை ருசித்த மாத்திரத்தில் நம்மால் அவரை ஆராதிக்காமல் இருக்கவே முடியாது. அவர் கொடுத்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட மாத்திரத்தில் நம்மால் அவரை துதிக்காமல் இருக்க முடியாது.
இது அவரவர்களின் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அவர் நம்மோடு பேசுவது, நம்மை திடப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது எல்லாமே வேத எழுத்துக்களின் மூலமாகத்தான். அப்படி என்றால் நாம் வேத வாசிக்க வேண்டும் அல்லவா? நம்மிடம் வார்த்தை இருக்க வேண்டும் அல்லவா? அதிலிருந்து தானே எடுத்து தருவா. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். இன்று இந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கட்டும். கர்த்தர் சீயோனை கட்டி அதிலே உங்களை முதலில் தமது பிரசன்னத்தை நிறுத்த உங்களை கட்டுகிறார். முதலில் ஒருமுகப்படுத்துகிறார். கண்ட கண்ட பக்க சிந்தனைகள் போகக்கூடாது, அவரையே நோக்கி இருக்க வேண்டும். பின் ஒவ்வொன்றுக்காக பதில் கொடுக்கிறார். உங்கள் மூலமாக மகிமைப்படுகிறார். எப்படி பார்த்தீர்களா, எப்படி இருந்தாங்க, இப்போ எவ்வளோ பணக்காரங்களாகிவிட்டார் என்ற அந்த சாட்சி அல்ல. அந்த செல்வங்கள் எல்லாம் உங்களை சுற்றித்தான் இருக்கிறது. இந்த உலக பிரகாரமான உயர்வு உங்களை சூழ்ந்தே இருக்கிறது, உங்களை தொடர்ந்து வருகிறது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 23:6. எப்படி புலம்பிக் கொண்டு சோர்வாகவே இருந்தவன் இப்போ பளிச்சென்று மகிழ்ச்சியாக இருக்கிறான். நம்மை குஷிப்படுத்துகிறான். அவனிடத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது, ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது, ஒரு வெளிச்சம் இருக்கிறது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செய்கிறது, நல்ல ஆலோசனை தருகிறான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்பதை சொல்லும் போது என் தேவன் மகிமைப்படுகிறார். இந்த நிலை வந்தவுடன் நீங்கள் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்க செய்கிறார். நீங்கள் கேட்டதும் கேளாதும் உங்களை தேடி வரும். இந்த மாதம் நம்ம யாவருக்கும் அதை நடத்தப் போகிறார். ஆவியான துணை கொண்டு உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் குளிக்கிறோம் அல்லவா? தினந்தோறும் பிரஷ் பண்ணுகிறோம் அல்லவா? வாரத்துக்கு ஒரு நாளாக பண்ணுகிறோம். அதுபோல தினந்தோறும் நம்மளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அவர் ரத்தத்தினாலே கழுவிக்கொள்ள வேண்டும். நம்மளை நாமே உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் பேசினது சரியா, நினைத்தது சரியா, செய்தது சரியா என்று வேறொருவர் வந்து நம்மளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு வழி அவரை மனதார ஆராதிப்பது, துதிப்பது, ஸ்தோத்தரிப்பது, ஆவியானவரோடு பேசுவது, இடைபடுவது, உதவி கேட்பது. ஆவியானவர் உணர்த்துவார், அழகாக உணர்த்துவார். இதை நீ செய்தது தவறல்லவா, இதை நீ யோசித்தது தவறல்லவா என்று அவர் நம்மை போர்சுபடுத்த மாட்டார், பிரம்பு வைத்துக் கொண்டு அடிக்க மாட்டார். இதுக்கு ஒரு ஒழுங்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தான் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதிலே நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் நீங்கள் கட்டுவது. நீங்கள் செய்ய வேண்டியதை அவர் செய்யவே மாட்டார். அவர் செய்ய வேண்டியதை நீங்கள் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. அவர் செய்து கொண்டிருக்கிறார், காயில நகர்த்தி கொண்டிருக்கிறார். உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை, உங்களுடைய மாமிச கண்களுக்கு தெரியும் வரை வரும், வரும், வந்தே தீரும். அல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மில் அன்பு கூறுகிறோம் என்றால் கேள்வி கேட்பாடே இல்லாமல் உமது கட்டளைக்கு கீழ்ப்படிவது, உம்முடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொண்டோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார் என்று சொல்லியிருக்கிறேன். அதிகாலை தேடுவோம், எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். என்னிடம் வா கேள் என்று சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஏராளமான உமது கட்டளைகளை ஆராய்ந்து எடுப்போம். அது எங்களால் முடியாவிட்டால் ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வார். எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிவோம், சம்பூரணமாய் வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே அறிக்கை செய்கிறோம். ஆமேன். அல்லேலூயா.